Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக carrot javvarisi payasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக மட்டும் இல்லைங்க, ரொம்பவே ஹெல்த்தியாகவும் ரொம்ப ரொம்ப க்ரீமியாகவும் இருக்கும். இது நீங்கள் சூடாகவும் சர்வ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா சில்லுன்னு ஆனதுக்கப்புறமும் சர்வ் பண்ணலாம். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லா பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதுவே நீங்கள் குட்டி ஜவ்வரிசி எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கூட அழுக்கு தூசு இல்லாமல் ஒரு ரெண்டு தடவை நல்லா இதை கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. கழுவினதுக்கப்புறமா திரும்பவும் இதில் தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் குட்டி ஜவ்வரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சாலே போதும். பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஜவ்வரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. கையில் எடுத்து அழுத்துனீங்க அப்படின்னா நல்லா மசியுது பாருங்கள். இந்த அளவுக்கு ஜவ்வரிசி ஊறி இருந்தால் நமக்கு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இப்போது ஜவ்வரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகினதும் இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உடச்ச முந்திரி பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உலர் திராட்சை சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய உலர் திராட்சை நல்லா குண்டு குண்டாக எழும்பி முந்திரியும் திராட்சையும் நல்லா செவக்கணும். அந்த அளவுக்கு இதை நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டு செவந்து வந்திருக்கு இல்லையா? இப்போது அந்த நெய்யை வடிச்சிட்டு அந்த முந்திரி திராட்சையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க. இதை நம்ம கடைசியாக தான் பாயசத்தில் சேர்க்க போகிறோம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போது அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு துருவின கேரட் சேர்த்துக்கோங்க. அரை கப் ஜவ்வரிசிக்கு ஒரு கப் கேரட் நமக்கு சரியாக இருக்கும். சேர்த்துட்டு கேரட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. பாருங்கள், கேரட் நல்லா வதங்கி லைட்டாக அந்த நிறம் மாறி வந்திருக்கு இல்லைங்களா? இந்த ஸ்டேஜில் இதில் பால் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கப்புன்னு பார்த்தீங்கன்னா நாலு கப் அளவுக்கு இருக்குது. கூடவே கொஞ்சமாக குங்குமப்பூ. இது வந்து பாயசத்துக்கு நல்ல கலரும் நல்ல ஃப்ளேவரும் கொடுக்கும். இருந்துச்சுன்னா மட்டும் சேர்த்துக்கோங்க, இது முற்றிலும் ஆப்ஷனல் தான். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க விடுங்க. பால் கொஞ்சம் திக்காகி வரட்டும். அதாவது நம்ம ஒரு லிட்டர் பால் சேர்த்தோம் இல்லைங்களா, அது ஒரு எழுநூறு எம்எல் வர அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், பால் நல்லா கொதிச்சு கொஞ்சம் நமக்கு திக்காகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இதில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா ஜவ்வரிசி, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அப்பப்போ இந்த மாதிரி கரண்டியால் கலந்து விட்டுட்டு இதை வேக விடுங்க. ஜவ்வரிசியை ரொம்ப நேரம் வேக விட்டுட்டீங்க அப்படின்னா கரைஞ்சிரும். அதனால் அது நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வேக வச்சாலே போதும். இது ஒரு ஆறுலேருந்து எட்டு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விட்டு இதை நல்லா வேக விடுங்க.
பாருங்கள், ஒரு எட்டு நிமிஷம் போல் ஆயிருக்கு. பாயசமும் நல்லா திக்காகி வந்திருக்கு. ஜவ்வரிசியும் பாருங்கள், எடுத்து பார்க்கும்போது நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கு இல்லைங்களா? இதுதான் நமக்கு சரியான பக்குவம். வெள்ளையாக இல்லாமல் இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்கணும். இதுக்கு மேலே வேக விட்டிங்கன்னா ஜவ்வரிசி கரைஞ்சிரும். அதனால் இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை, வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய சர்க்கரை கரைஞ்சி கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். பாருங்கள், நமக்கு Payasam நல்லா கொதிச்சிருச்சு. திக்னஸும் சரியாக இருக்குது. இது ஆறும்போது இன்னுமுமே நமக்கு நல்லா திக்காகும். இந்த ஸ்டேஜ் வந்ததும் இதை ஸ்டவ்ல இருந்து எடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான carrot javvarisi payasam ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.